இன்றைக்கி லைவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா Class broken ஆகி வந்திருக்கு.
எனக்கு இந்த மாதிரி போர்ட்ஸு குவால்காம் 9000 இருக்கு அப்படின்னாக்கா கன்ஃபார்ம் என்னோட இஎம்எம்சி ஒன்று டெட் ஆகிருக்கணும், இல்லைனாக்கா டிஸ்கனெக்ட் ஆகிருக்கும்.
நான் காட்டுறேன் பாருங்கள். Class broken ஆகி வந்திருக்கு. இதை நம்ம எப்படி வந்து Class மட்டும் மாற்றுறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸும் போயிட்டுருக்குங்க.
கிளியராக புரியுதுங்களா? ஸோ எந்த மாதிரி ஆயிருந்தாலும் என்னோடய ஃபோன் டெட் கண்டிஷனில் தான் இருக்கும், வெறும் 0.1 ஆம்ஸ் தான் இருக்கும்.
அந்த Class எப்படி போயிட்டுருக்குன்னா டெட் செக்ஷன் போயிட்டுருக்கு. அதையும் நான் சும்மா லைட்டாக காட்டுறேன், பார்த்துக்குங்க.
அப்படி இல்லை அப்படின்னாக்கா 0.6 ஆம்ப் ஸ்டக்கில் இருக்கும்.
அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏஜ் லிமிட்லாம் இது எதுக்கும் தேவையில்லைங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் போதும்.
ஓகே, சார்ஜர் போடுது இல்லையா?
நிறைய பேர் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குண்ணா, ஆனால் ஒன்று ஏஜ் லிமிட் எதனா இருக்கான்னு கேட்குறாங்க.
சார்ஜர் இல்லை, ஒன்று 0.8 ஆம்ப் ஸ்டக்கு, இல்லை அப்படின்னாக்கா 0.6 ஆம்ப் ஸ்டக்கில் இருக்கும்.
ஏஜ் லிமிட்லாம் எதுவும் இல்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதும். மொபைல் சர்வீஸ் வந்து பக்காவாக சிப் லெவல் வரைக்கும் கற்றுக்கலாம்.
சிஸ்டமில் கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி டேரெக்டாகவே எடுக்குது அப்படின்னாக்கா கன்ஃபார்ம் உங்களோட இஎம்எம்சி டெட்டாக இருக்கும், இல்லை அப்படின்னாக்கா டிஸ்கனெக்ட் ஆகிருக்கும்.
அதே மாதிரி நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்மளோட இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். ரீல்ஸ்லேயும் போட்டிருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க்லாம் அதெல்லாம் போய் பாருங்கள்.
டிஸ்கனெக்ட் சும்மா நம்ம கீழே போட்டு க்ளோஸ் பண்ணாலே போதும்.
அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சுன்னா இப்போ கஸ்டமர் வந்து ட்ராப் டவுன் ஃபேஸ்ன்னு சொன்னாங்க.
முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வலுக்கட்டாயமாக பார்க்க வைங்க.
அப்போ என்ன பண்ணி பார்க்கலாம்? நீங்கள் ரீபால் பண்ணி பார்க்கலாம்.
ஏன்னா ஒரு நல்ல விஷயம் போய் சேர்ந்தா நல்ல விஷயம் தானே, அதனால் பார்க்க வைங்க. நம்ம போயிடலாமா லைவுக்கு?
யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே ஆஃப் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலன்னா கன்ஃபார்ம் மேக்ஸிமம் என்னோட இஎம்எம்சி டெட்டாக இருக்கும் அப்படின்னு.
பாருங்க,
ஓகே, அதனால தான் டேரெக்டாக அது போர்ட் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இப்போ சிபியூ வந்து ரெடி ஃபார் அன் ஸ்டோரேஜ், ஸ்டோரேஜ் இல்லை, அதனால் இப்போ நான் போர்ட் டிடெக்ஷன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்குது, வேறு ஒரு ஸ்டோரேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
நல்லா ஒர்க் ஆகுது. மேலே மட்டும் டேமேஜ் ஆகிருக்கு. நான் அப்படியே பண்ணுறேன் பாருங்கள்.
ஓகே, கிளியராக புரியுதுங்களா? இது இன்னொரு ஒரு மெத்தட். இப்போ நான் போடுறேன், எனக்கு எந்த விதமான போர்ட் டிடெக்ஷனும் எதுவும் இல்லை, பிளாங்காகவே இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு டிசியில் நான் பூட்டிங் சீக்வன்ஸை நான் செக் பண்ணுறேன். இப்போ நான் டிசியில் பூட்டிங் சீக்வன்ஸ் செக் பண்ணும்போது without trigger 0, okay, after trigger 90 stuck. இப்போ என்ன ப்ராப்ளம் இது?
நான் இது பொறுமையாக தான் பண்ண போகிறேன், ஏன்னா நிறைய டேமேஜ் ஆகிருக்கு.
After trigger 90 stuck,
அதனால் பொறுமையாக தான் பண்ண போகிறேன். மேலே இருக்க டெம்பர் மட்டும் எடுத்துடுறேன் ஃபஸ்ட்டு.
without trigger இல்லை, ஆஃப்டர் ட்ரிகர்
இது எந்த லைனில் ஷார்ட் ஆகிருக்குன்னு சொன்னாங்க? என்ன லைன்?
நல்லா பேஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஃபஸ்ட் டைம் போட்டிருப்பாங்க போல் டெம்பரு.
செகண்ட் லைனில் ஷார்ட் ஆகிருக்குன்னா
90 stuck, after trigger 90 stuck, DC.
90. 0 to 90.
இந்த மாதிரி பண்ணும்போது தூரமாக வச்சுட்டு பண்ணுங்கள். ஏன்னா அந்த கண்ணாடி துகள் வந்து கண்ணு மேலே பட்டுருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் தூரமாக வச்சு பண்ணுங்கள்.
eMMC. Okay, so use பண்ணிட்டு இருக்கும் போதே ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா என்ன பிராண்ட் இஎம்எம்சி இருக்குன்னு பாருங்க. எஸ்கே ஹைனிக்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா மேக்ஸிமம் என்னோட இஎம்எம்சி தான் அதோட ஹெல்த்து தான் பேடாக இருக்கும்னு அர்த்தம்.
இதே மாதிரி நீங்களும் மொபைல் சர்வீஸ் வந்து லைவாக கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ்லாம் பாருங்கள்.
இல்லை நான் ஃபஸ்ட்டு இஎம்எம்சி எடுக்கலை, அது வந்து ஒரு எல்டிசி சாம்சங்காக இருக்குது, சான்டிஸ்காக இருக்குது அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு பவர் ஆகிட்டு ஒரு வாட்டி ரீபால் பண்ணி பாருங்கள்.
கடைக்காரங்களுக்காகவும் வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம் சண்டே சண்டே, அதனால் பாருங்கள். பார்த்தீங்கன்னா மேலே டெம்பர் உடையில Class தான் தூள் தூளாக உடஞ்சிருக்கு.
சேம் இஷ்யூவாக இருக்குனாக்கா டேரெக்டாக செக் அவுட் பண்ணிடுங்க.
பட் டச்செலாம் நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது.
இஎம்எம்சியை செக் அவுட் பண்ணி பாக்ஸில் வச்சு அதோட ஹெல்த்தை செக் பண்ணி பார்க்கலாம்.
டச்சில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ஓகே, ப்ரொசீஜர் புரியுதா எப்படி நீங்கள் கேலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு?
நம்ம இந்த Class வரைக்கும் சேஞ்ச் பண்ண போகிறோம், லைவாக போய் பார்த்துடலாம். அதே மாதிரி அங்கே ஹீட் பண்ணியிருக்கோம் செப்பரேட்டரு.
அந்த சின்ன வயசில் மேப்பிங் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பக்கம் போட்டு ரோடு எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்படி மேப்பிங் பண்ண பாருங்க.
நம்ம ஃபஸ்ட்டு பேக் டோர் கழட்டணும். பேக் டோர் கழட்டிட்டு தான் நம்ம இது பண்ண முடியும். அதனால் நான் பேக் டோரை கழட்டுறேன், ஹீட் பண்ணுறேன்.
அந்த மாதிரி தான் நீங்கள் மேப்பிங் பண்ணணும். ஓகே, ஸோ இதோட 6 வோல்ட் சார்ஜரும் டிசியும் வச்சுட்டு என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மேப் பண்ணி பார்க்கணும் ஒன் பை ஒன். ஓகே, இப்போது நோ ப்ரொசீஜர். இப்போது சேம் ஃபோனு எனக்கு சார்ஜ் போட்டாக்கா சார்ஜ் போட்ட உடனே 1.9 ஆம்ஸ் எடுக்குது.
இந்த எல்லாம் காட்டிக்கோ. நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிற பிளேடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈகிள் பிளேடு யூஸ் பண்ண போகிறோம்.
அதாவது 2 ஆம்ஸ் எனக்கு எடுக்குது. சார்ஜ் போட்ட உடனே 2 ஆம்ஸ் எனக்கு இது எடுக்குது.
பிளேடு இதை வச்சு பேக் டோரும் நம்ம கழட்டிக்கலாம்.
ஓகே, செட் இது வந்து டெட் கண்டிஷன், சார்ஜிங் லோகோலேருந்து எதுவுமே காமிக்கல. இப்போ என்ன பண்ணுவீங்க?
டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணி காட்டுங்க. ஃபஸ்ட்டு டிஸ்பிளே.
போட்ட உடனே 1.9 ஆம்ஸ் எடுக்குது. ட்ராப் டவுன் கேஸ் கிடையாது.
ஹீட் வேணுன்னா உங்களுக்கு
ஆஸ் யூஷுவல் சார்ஜ் போட்டு விட்டுருந்தேன், காமன் ரயிலில் செட் ஆகும்.
பேக் டோர் ஹீட் ஆகிற அளவுக்கு ஒரு 50 60 கூட செட் பண்ணிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணி பார்க்குறேன், டிஸ்பிளே வரல. நெக்ஸ்ட்டு
ஹீட் ஆகட்டும், நான் அதுக்குள்ளே அவங்க Class எப்படி எடுக்கிறாங்கன்றதை காட்டிட்டு வரேன்.
ஏதோ இடையில ஏதாவது ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ கட் ஆயிடுச்சு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இடையில ஏதாவது ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ கட் ஆயிடுச்சு.
ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ மேக்ஸிமம் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ஏன்னா கட் ஆகினாக்கா நான் 1.9 ஆம்ஸ் எடுக்கக்கூடாது,
ஃபுல்லாக ஒவ்வொருத்தருக்கும் செப்பரேட் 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 ஸ்கோப் இருக்கும்.
கரெக்டாக?
1.8 line.
1.8 line short ஆகிடுச்சு. சரி, பாருங்க, எனக்கு சார்ஜ் போட்ட உடனே 2 ஆம்ஸ் எனக்கு டேரெக்டாக எடுக்குது.
அது ஹீட் ஆகிட்டு இருக்கும், அதுக்குள்ளே நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
அது நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா டிசியில் பூட்டிங் சீக்வன்ஸை செக் பண்ணணும். ஸோ டிசியில் பூட்டிங் சீக்வன்ஸ் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா டேரெக்டாக 1.2 ஆம்ஸ் ட்ரிகர் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1.2 ஆம்ஸ் எனக்கு அது எடுக்குது. இப்போ என்ன பண்ணுவீங்க next? Same as usual trigger பண்ணிவிட்டு கை வச்சு தொட்டு பார்க்கணும், இல்லை ரோசின் அப்ளை பண்ணலாம். ரெண்டு மெத்தடும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, விடிஹெச் எங்கே லைன் போதும்னு அங்கெல்லாம் ரோசின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா என்னோட விடிஹெச் லைன் ஷார்ட்டாக இருந்ததுனாக்கா ட்ரிகருக்கு முன்னாடி தான் காமிக்கும். இப்போ ட்ரிகர் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து 1 ஆம்ஸோ 1.5 ஆம்ஸோ எடுக்குது. அப்போ என்னோட செகண்டரி லைன் பவர் ஐசி சுற்றி இருக்கிற coils and capacitors, CPU and eMMC சுற்றி இருக்கிற கெப்பாசிட்டர்ஸ்க்கு நல்லா பார்த்து ரோசின் அப்ளை பண்ணுவேன்.
ஹீட்டு குறைக்கிறது, heat increase பண்ணிக்கலாம் இது. ஓகேங்களா? செட்டப் பண்ணால் அதே ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். நான்
இப்போ என்ன பண்ணுவீங்க, டிசியில் வச்சுட்டு ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணிங்கனாக்கா எந்த காம்பனன்ட் ஷார்ட் ஆகிருக்கோ அது என்ன ஆகும்,
70 வைக்கலான்னு இருக்கேன். நம்ம ஹீட் எவ்வளோ வைக்கிறோன்றது முக்கியம் இல்லை, நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறோன்றது தான் முக்கியம்.
ஹீட்டப் ஆகுமா? மேலே இந்த ரோசின் என்ன ஆகும், மெல்ட் ஆகும்.
மெல்ட் ஆகும்.
அப்போது தெரியும்ல உங்களுக்கு. ஓகே, ஸோ இதை வச்சு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இது செகண்டரி லைன் ஷார்ட்டிங், ஹை பூட்டிங்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இப்போ நான் சார்ஜ் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக சார்ஜ் எடுக்கல. சார்ஜ் போட்டால் ஜீரோலே தான் இருக்குது, நோ இண்டிகேஷன். இப்போ என்ன பண்ணணும், கஸ்டமர் வந்து என்னன்னாக்கா நான் யூஸ் பண்ணலை, ரொம்ப நாள் அப்படியே விட்டுருந்தேன், நான் வந்து பார்த்தாக்கா எனக்கு இப்போ சார்ஜ் ஏறும்.
முதல்ல பேட்டரி பூஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
பேட்டரி பூஸ்ட் பண்ணணும்.
பேட்டரியை பேட்டரியோட
பேட்டரி
ஓப்பன் இருக்குது.
வோல்டேஜை பூஸ்ட் பண்ணிட்டேன். 4 வோல்டேஜ் வரைக்கும் நான் பூஸ்ட் பண்ணிட்டேன்.
இது நம்ம அந்த ஷீட்டை வச்சுட்டு
இவர் சொன்ன மாதிரி பேட்டரி ரொம்ப ட்ரை ஆகுது. 4 வோல்டேஜ் வரைக்கும் நான் அதை பூஸ்ட் பண்ணிட்டேன்.
ஐபி கூட யூஸ் பண்ணுவீங்க.
பூஸ்டர் வச்சுட்டு இப்போ திருப்பி பேட்டரியை கனெக்ட் பண்ணிவிட்டு செட் ஆன் பண்ணி பார்க்குறேன், ஆன் ஆக மாட்டேங்குது.
ஐபி லைட்டாக இருந்தால் மேலே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு
சார்ஜ் போடுறேன், சார்ஜ் ஆக மாட்டேங்குது.
ஓகே, இங்கே ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் மேலே பக்கமாக எடுத்துகிட்டு வரோம்.
சார்ஜ் கீழே மேலே
ஓகே, பேசிக் செக்கிங் பண்ணுறீங்க.
கொஞ்சம் மேலே பக்கமாக எடுத்துகிட்டு வரோம்.
பட் 4 வோல்டேஜ் இருந்தால் எனக்கு செட் ஆன் ஆகணும் தானே, ஆன் ஆக மாட்டேங்குது.
மேலே மதர் போர்டில் செக் பண்ணிக்கலாம். இபஸ்.
ஓகேங்களா?
வி பஸ் செக் பண்ணிட்டா நல்லா இருக்கு. சரி, இங்கே பாருங்க, பேட்டரி பூஸ்ட் பண்ணிட்டாரு, 4 வோல்டேஜ். செட் ஆன் ஆகணுமா ஆன் ஆகக்கூடாதா?
டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிடுங்க.
நான் இப்போ போய் ஃபஸ்ட்டு எனக்கு தேவை என்னது, சார்ஜ் ஏறுதா ஏறாது எனக்கு கணக்கு இல்லை, எனக்கு செட் ஆன் ஆகணும்.
ஓகே,
ஓகே, அப்போ அதை செக் பண்ணும்போது எனக்கு செட் ஆன் ஆகலை, சார்ஜரில் போடுறேன், 0 ஆம்ஸாக எடுக்குது, எனக்கு சார்ஜ் ஏற மாட்டேங்குது.
இந்த பேஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்துடும். பேஸ்டெல்லாம்
ஸோ நெக்ஸ்ட்டு
டிசியில் கனெக்ட்
டிசியில் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ டிசியில் கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு 20 மில்லி ஆம்ஸ்லேயே ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. 0 to 20லேயே ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. இல்லை 0 to 60 கூட வச்சுக்கோங்க. ட்ரிகர் பண்ணுறேன், 0 to 60க்குள்ளேயே ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. ஓகே, 20 30 60 20 30 60 20 30 60 நான் பண்ணிகிட்டே இருக்கு. எடுத்த உடனே எனக்கு என்ன ஆகுது அப்படின்னாக்கா 0க்கு போகுது. ஆன் ஆஃப் பட்டன் வந்து கையெடுத்தோடனே 0க்கு போகுது. ஓகே, இப்போ என்ன கண்டிஷன்ஸ் வருது
எம்எஸ்.
செகண்ட்.
சொல்ல முடியாது. இஎம்எம்சின்னு எப்படி சொல்லுவார்? இஎம்எம்சின்னு எப்படி நீங்கள் பவர் ஐசி சொல்றீங்க?
நான் அந்த கார்னர் மட்டும் யூஸ் பண்ணி காமிக்கிறேன்.
100 மில்லி ஆம்ஸ் மேலே தாண்டிச்சா பூட்டிங்?
இல்லை.
அப்போ இது என்ன பூட்டிங் சொல்லுவீங்க? Slow booting. Slow பூட்டிங்னாக்கா என்ன கண்டிஷனில் ஒர்க்கு போகுது? செகண்டரி லைனோட ஷார்ட்டிங் எதனா இருக்கான்னு செக் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ செகண்டரி லைன்ன்றது என்னது? ஃபஸ்ட்டு நான் இப்போ எதை செக் பண்ணணும்?
விபிஹெச்.
ஆமா, மோட்டர் எத்தனை பவர் இசியா இபிஎஸ்ஸா அப்படின்னு யாராவது இவங்க சார்டிங் பண்ண நான் வாயில தானே வந்தேன். யாராவது சொல்லி தப்பா சொல்லியிருக்க திட்டு வாங்கிடுவேன். என்ன பக்கத்துலேயே
இப்போ நான் எதை பண்ணணும்?
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி செக் பண்ணலாம்.
விபிஹெச்ன்றது ப்ரைமரி, அதை செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது 60 வரைக்கும் போயிடுச்சுனாவே என்ன அர்த்தம்? விபிஹெச் ப்ரொடியூஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எனக்கு விபிஹெச் வோல்டேஜ் ப்ரொடியூஸே ஆகலைனாக்கா பூட்டிங்கே எடுக்கக்கூடாது. உங்கள் ஆன் ஆஃப் பட்டனுக்கே வோல்டேஜ் விபிஹெச் வந்தால் தான் வரும். ஓகே, விபிஹெச் ப்ரொடியூஸ் ஆகணும்னா உங்கள் ஆன் ஆஃப் வோல்டேஜ் வருமா? அப்போ ட்ரிகர் பண்ணால் ட்ரிகர் ஆகுமா?
ஸ்க்ரூவெல்லாம் ஸ்டடியாக கழட்டுற அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு டெமோ Class கொடுப்பாங்க, மொத்த ப்ராக்டிஸுமே கொடுப்பாங்க.
ஓகே, இப்போ என்ன ஆகுது? எனக்கு ட்ரிகர் ஆகுது. அப்போ எனக்கு விபிஹெச் வோல்டேஜ் ப்ரொடியூஸ் ஆயிடுச்சு.
சவுண்டு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா Class எடுக்கிறாங்க.
நான் போய் செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஏன்னா டெய்லி லைவ் வரலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்.
அப்போ என்னோட செகண்டரி லைனில் தான் ஷார்ட்டிங் இருக்குன்னு.
அதனால தான் இன்றைக்கும் வேலை நிறைய இருந்துச்சு காலையிலேருந்து,
அப்போ என்னோட செகண்டரி லைன்னாக்கா நான் என்னென்ன ஃபஸ்ட்டு பார்க்கணும்? ஃபஸ்ட்டு நான் என்ன பார்க்கணும்?
அதனால் பிளான் பண்ண முடியல. வீடியோ தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆனால் டெய்லி வீடியோ லைவ் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸ்விட்சிங் வோல்டேஜ் தான் சார் செக் பண்ணணும். விரேட் கூடாது. என் சுற்றி காயில்ஸ் இருக்கு இல்லையா? காயில்ஸ் சுற்றி விரேட் வோல்டேஜ் யார்கிட்ட இருந்து வருது? ஸ்விட்சிங் வோல்டேஜ் கிட்ட இருந்து தானே வருது. அப்போ மெயின் அதுதானே. அவர் கரெக்டாக இருந்தால் தானே விரேட் வரணும். ஓகே, கான்செப்ட் புரியுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது காயில்ஸ்.
இதே மாதிரி மொபைல் மாடல் யாருனா வச்சுருந்தீங்களா ஒரு லைக்கை போடுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க.
இப்போ நான் காயில்ஸை செக் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து எனக்கு LT6363W கொடுத்துருக்கேன்.
நான் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, அதோட ஸ்டிப்பு போகுது பார்த்தீங்களா, நம்ம உள்ளே விட்ட மாதிரி பண்ணியிருந்தால் அந்த ஸ்டிப்பு கட் ஆகிருக்கும்.
அப்போ இதுதான் என்னோட பவர் ஐசி. சுவிட்சிங் எந்த காயில்ஸ் இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்கா டயோட் வேல்யூ நான் வைக்கிறேன்.
இதெல்லாம் எப்படி ஓப்பன் பண்ணுறோன்றது கூட கிளாஸாக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த காயிலில் நான் வைக்கிறேன். ஸோ இதில் எனக்கு வேல்யூ 23 வருது.
நிறைய பேர் வேலை தேடிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி மார்க்கெட்டிங் ஜாபில் நிறைய பேர் போயிட்டுருக்கீங்க.
அப்போ இந்த லைன் ஷார்ட்டாக இல்லைன்னா இல்லையா?
எனக்கு ஒரு ப்ரெஷரே இல்லாத ஜாப் வேணும், ப்ரெஷரே இல்லாத ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மொபைல் சர்வீஸ் எடுத்து பண்ணுங்கள்.
சரி, ஓகே. ஸோ இதை செக் பண்ணுறேன், 23 வருது. அப்போ இது ஷார்ட்டா?
உங்களுக்கு ஒரு ப்ரெஷருன்றதே இருக்காது.
ஸோ நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணீங்க, இந்த மாடலுக்கு ஸ்கிமேட்டிக் இல்லை, ஆனால் உங்களுக்கு விஷுவல்லே நல்லா தெரியும்.
ஏன்னா நம்ம கஸ்டமர் வரப்போகிறாங்க, அவங்க ப்ராப்ளத்தை கேட்டு அதை ஷார்ட் அவுட் பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்கான அமௌண்ட்டு தான் நம்ம வாங்க போகிறோம்.
இப்போது இந்த காயிலுக்கு இந்த இன்டர்ஃபேஸ் பாருங்கள். இந்த இன்டர்ஃபேஸ்க்கு எங்கேருந்து சப்ளை வருது?
கரெக்டுங்களா?
தனி சப்ளை தானே வருது.
நம்ம யாருக்கோ உழைக்கிறதுக்கு பதில் நம்மளுக்காக நம்ம உழைச்சா கண்டிப்பாக நம்ம முன்னேற முடியும் லைஃப்பில்.
இந்த இன்டர்ஃபேஸ்க்கு தனி சப்ளை. இதோட
ஒரு டார்கெட்டு யாரோ 5 லட்சம் டார்கெட் கொடுத்துருக்காங்க, 1 லட்சம் டார்கெட் கொடுத்துருக்காங்கன்னு
அவுட்புட் எப்படி கனெக்ட் ஆயிருக்கு?
ஒரே மாதிரி கனெக்ட்.
நினைக்கிறீங்களா?
ஒரே ட்ராக்காக வருதா?
அவங்களுக்காக ஒர்க் பண்ணுறத விட ஒரு நாளைக்கு 1000 ரூபான்றது உங்களுக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களால் ஏன் ஒர்க் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
அப்போது இந்த ரெண்டு காயில் என்ன ஆயிருக்கு?
கண்டிப்பாக ஒர்க் பண்ண முடியும்.
இங்கே ஒரு சுவிட்சிங் நடக்குது, இங்கே ஒரு சுவிட்சிங் நடக்குது. கரண்ட்டை பம்ப் பண்ணி ஒன்றா ஜாயின் பண்ணிடுறாங்க.
ரெண்டுமே ஒன்று ஒன்றா ஜாயின்.
அப்போ எனக்கு இதில் என்ன ஆகும்? கரண்ட் டபுள் அப் ஆகும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது 3 ஆம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது. இப்போ இது 3 ஆம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணால் இது எனக்கு அவுட்புட் எவ்வளோ இருக்கும்? 6 ஆம்ஸ் ஆகும். அப்போ இது என்ன ஹை வோல்டேஜ் லைனா இல்லை ஹை கரண்ட் லைனா? ஹை கரண்ட் லைனா ஹை வோல்டேஜ் லைனா? High current line. Okay, ஏன்னா ஃபஸ்ட்டு சுவிட்சிங், அதுக்கப்புறமா தான் காயில் நடக்குது. ஓகே, அப்போது எனக்கு சி விபிஹெச் லைனில் 23 வந்துச்சுன்னா ஷார்ட், ஏன்னா அது high voltage line.
பவர் இப்போது ஆனில் தான் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள்.
Okay, so விபிஹெச்சோட voltage எவ்வளோ?
ஆனில் தான் இருக்குது.
விபிஹெச்
இப்போது நான் பேட்ரி பவர் கழட்டுறேன்,
3.6 4.
அப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் கழட்டுறேன்.
அதில் 23 டயோட் வேல்யூ இருக்கலாமா? இருக்க முடியாது, ஏன்னா அது வந்து ஹை வோல்டேஜ் லைன்.
பேட்ரி கழட்டுறதுக்காக அந்த ஸ்டிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
okay, இதில் எனக்கு எது அதிகமாக இருக்குது?
அது நம்ம பிடிச்சி இழுத்தாலும் கட் ஆகிடும்.
கரண்ட் அதிகம். அப்போ இதோட வோல்டேஜ் எவ்வளோ இருக்கும்?
அதனால் இதை ஓப்பன் பண்ணிடணும். இதை ரெண்டுத்தையும் ஓப்பன் பண்ணிவிட்டு
0.8 வோல்டேஜை விட எனக்கு கம்மியாக தான் இருக்கும். 0.6 0.7 அவ்வளோதான் இருக்கும். அப்போ எனக்கு இதில் கரண்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அப்போ இதோட டயோட் வேல்யூ எப்படி இருக்கும்?
கம்மியாக தான்.
கம்மியாக தான் இருக்கும். ஓகே, உங்களுக்கு இன்னமும் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, எனக்கு இந்த டயோட் வேல்யூ 23 வந்து ஷார்ட்டாக இல்லையா எப்படி நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ என்ன பண்ணுங்க, ஓம்ஸ் மோட் வச்சுக்கோங்க.
அதே மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் வியர்டாக தான் இருக்கும், என்னடா இப்படி கழட்டுறாங்களேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இப்படி தான் கழட்டணும், அது வேறு வழி இல்லை.
அதாவது ரெசிஸ்டரை அளக்கக்கூடிய மோட். ஓகே, ஓம்ஸ் மோட் வச்சுக்கோங்க.
இதுவும் பண்ணியாச்சு.
ஓகே, ஓகே, ஓம்ஸ் மோட் வச்சுங்கன்னா இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னோட போர்டில் ரெஃபரன்ஸ் எடுக்கிறேன்.
ஓகே, இப்போது அந்த பேட்ரி பிடிச்சிருந்த ஸ்டிப்பு
ரெண்டு ப்ரோபையும் கிரவுண்டில் இருக்கிறேன். கிரவுண்டில் எவ்வளோ ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இருக்குன்னு நான் செக் பண்ணுறேன். எவ்வளோ இருக்குது?
ப்ரோ, இது திருப்பியும் நம்ம போடணுமா ப்ரோனா தேவையில்லை.
2.8
ஏன்னா இதுவும் பேஸ்ட்டு தான், அந்த பேட்ரி பிடிக்கிறதுக்காக தான். இங்கே பாருங்கள், இதுவும் பேஸ்ட்டு தான்.
2.7.
ஓகேங்களா? இது வைக்கணும்னு அவசியம் இல்லை.
2.7, அரௌண்ட் 3 ஓம் கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இது போயிடுச்சுன்னா டேமேஜ்னா கவலை இல்லை. நம்ம அப்படியே பேட்ரி வச்சிட்டாலும் ஹோல்டு ஒட்டிக்கும்.
எது என்னோட கிரவுண்டுக்கு 3 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இருக்கணும்.
இங்கே பாருங்கள்,
ஓகே, இப்போது இந்த லைன் கிரவுண்டாக இருக்குது அப்படின்னாக்கா சேம் 3 ஓம்ஸ் தானே வரணும்.
அப்படியே டிஸ்பிளே ஸ்டிப் கழட்டுறோம்.
ஓகே, ஒரு ப்ரோப் இன்னமும் நான் கிரவுண்டில் தான் வைக்கிறேன். இன்னொரு ப்ரோப் எடுத்துகிட்டு வந்து இந்த இன்டர்ஃபேஸில் வைக்கிறேன்.
டிஸ்பிளே ஸ்டிப்பு
இப்போ எவ்வளோ வேல்யூ வருது?
36.7.
36.7.
இங்கே ஒரிஜினல் டிஸ்பிளே V1 இருக்குது பார்த்தீங்களா, ஒரிஜினல் டிஸ்பிளே.
36.7 ஓம் வருதா? அப்போ இந்த லைன் கிரவுண்டா?
இல்லை, ஷார்ட்
ஷார்ட்டா?
ஆட்லாம் இல்லை.
நான் இப்போ என்ன செக் பண்ணுறேன்? ஓம்ஸ் வேல்யூ செக் பண்ணுறேன், டயோட் வேல்யூ இல்லை. ஓகே, சி எனக்கு இந்த லைனும் கிரவுண்ட் இருக்குது அப்படின்னாக்கா சேம் 3 ஓம்ஸ் தானே வரணும்.
சரி, நம்ம போய் ஹீட் பண்ணலாம்.
ஆனால் அது வராமல் எனக்கு எவ்வளோ இருக்குது?
3
30 40 எனக்கு வருது. ஓகே, அப்போ இந்த லைன் ஒர்க்கிங் லைன். நிறைய பேர் புரியலையா?
அதிகம் பண்ணி கொடுங்க, அதிகம் பண்ணி கொடுங்க இல்லைன்னா.
அதிகம் பண்ணி கொடுங்க, கரண்ட் அதிகமாக.
ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் கண்டிப்பாக அப்படியே ரிப்ளை பண்ணுறேன்.
30 ஓம்ஸ் நம்ம
பார்த்துட்டு இருக்கவங்க ஏதாவது டவுட் இருந்தால் அப்படியே கேளுங்க கமெண்டில்.
இங்கே பாருங்க, இப்போ நான் டயோட் மோட் வைக்கல.
Tamil Arasan thank you bro, electrical tech super, thank you.
okay, எனக்கு இந்த லைன் வந்து ஷார்ட்டாக இல்லையான்னு எனக்கு கன்ஃபார்ம் பண்ண தெரியல அப்படின்னாக்கா ஓம்ஸ் மோட் வைக்கணும். ஓகே, வெறும் ஓம்ஸ் மோட்.
ஒரு மினிமம் ஹீட் வந்தோடனே நம்ம சைடில் இருக்கிற பேஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே, ஓம்ஸ் மோட் வச்சுட்டு இந்த மதர் போர்டில் கிரவுண்டுன்னு ஒன்று இருக்கா, ரெண்டு பக்கமும் ஒரு ஷீல்டு எதனா எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி அங்கே பாருங்கள், Class போயிட்டுருக்கு. அங்கே பாருங்கள், ஒரு டெட் மொபைல் வந்தால் எப்படி ரிமூவ் பண்ணுறது, ஷீல்டு ஓப்பன் பண்ணி.
ரெண்டு ப்ரோபையும் எடுத்துட்டு ஷீல்டு மேலே வை. கிரவுண்டில் எவ்வளோ ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இருக்குன்னு பாருங்க. ஓகே, இப்போ இந்த மதர் போர்டில் கிரவுண்டுக்கு எவ்வளோ ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இருந்தது?
2.4.
3 ஓம் வச்சுக்கோங்க. 3 ஓம் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ எனக்கு இதில் இருக்குது. ஓகே, இப்போது எனக்கு இதில் 23 வந்ததா?
ஆமாம், அதுலேயும் 20.
அப்போ இதுவும் கிரவுண்டாக இருக்குன்னா எனக்கு அப்ராக்ஸ் ஒரு 4 ஓம் 5 ஓம் வந்தாலும் கிரவுண்டுன்னு நான் எடுத்துக்கலாம். ஏன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் தானே. இப்போது ஒரு ப்ரோப் சேம் கிரவுண்டில் இருக்குது. இது நான் ஒரு நோட் ப்ரோபு நான் இங்கே வைக்கிறேன். இது கிரவுண்டுனாக்கா இப்போ எனக்கு எவ்வளோ வரணும்? 3 ஓம் வரணும்.
நம்ம மொபைல் ஹீட் ஆகிடுச்சி.
ஆனால் இப்போ எவ்வளோ வந்தது?
36.
40 ஓம் கிட்ட வந்தது. அப்போ இது கிரவுண்ட் இல்லை இல்லையா? இப்போ இது ஒர்க்கிங் லைன் தானே கரண்ட். ஏன்னா இப்போ உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ அதிகமாக இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அப்போ அது எனக்கு கிரவுண்ட் இல்லை. ஓகே, புரியலையா?
சேமாக இருந்தால் அந்த தெரியாது.
என்ன தலை, யாருக்கெல்லாம் புரியல? அது யாருக்கெல்லாம் புரியல?
அது கிரவுண்டா இல்லைன்னா எந்த லைன் அது?
புரியலன்னா புரியலன்னு சொல்லுங்க, புரியலன்னா புரியலன்னு சொல்லுங்க.
இல்லை, கிரவுண்ட் இல்லைன்னா
ஓம் தான் ப்ரோ. ஓம்
அதே 3 ஓம் கொஞ்சம் தான் கிரவுண்டு.
3 ஓம்ஸ் வந்து இப்போ அது கிரவுண்டாக இருக்குன்னு
கிரவுண்ட் வேல்யூ விட அதிகமாக இருந்தால் அது ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கு.
ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கு. இங்கே பாருங்க, நான் இந்த ஷீல்டு ஒன்று இருக்கா, ரெண்டு ப்ரோபையும் இந்த ஷீல்டில் வச்சுட்டேன். இந்த ஷீல்டு கிரவுண்டு தானே. இது 3 ஓம்ஸ் வருதா எனக்கு ஓம்ஸ் மேலே வச்சு. இப்போ ஒரு ப்ரோப் இங்கே வச்சுருக்கேன், இன்னொரு ப்ரோப் இது என்ன ஏரியா? இது இதுவும் கிரவுண்டு தானே.
கிரவுண்டு தான்.
இன்னொரு ப்ரோப் இங்கே வச்சா இப்போ எனக்கு எவ்வளோ ஓம்ஸ் மேலே வரணும்?
3 கிரவுண்டு வேல்யூ
த்ரீ தான் வரும். ஓகே, இப்போ நான் இந்த இடத்துல வைக்கிறேன். இது ஒரு ஒர்க்கிங் லைன் தானே. இந்த ஒர்க்கிங் லைனில் நோ த்ரோ we வைக்கிறேன். ஒரு ப்ரோப் ஸ்டில் வந்து இந்த ஷீல்டு மேலே இருக்குது. இப்போ எனக்கு 3 ஓம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்?
கிரவுண்ட் ஆயிடுச்சு.
கிரவுண்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ எனக்கு 23 டயோடு வேல்யூ வருது, அது ஜீரோவுக்கு ரொம்ப கிட்ட இருக்குது. ஓகே, எனக்கு டயோடு வேல்யூவில் டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியல, அது கிரவுண்டாக இருக்கா ஷார்ட்டாக இருக்கா இல்லைனாக்கா ஒர்க்கிங் லைனான்னு எனக்கு தெரியல அப்படின்னாக்கா இப்போ ஓம்ஸ் மோட் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறேன். இந்த மதர் போர்டில் கிரவுண்டுக்கு எவ்வளோ ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இருக்குன்னு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறேன். அப்போ இங்கே வச்சு செக் பண்ணேன், எனக்கு சேம் ரெஃபரன்ஸ் வேல்யூ செக் பண்ணது வந்தது அப்படின்னாக்கா இந்த லைன் ஷார்ட் ஆகிருக்கு. அப்போ அந்த 23ன்றது ஷார்ட்டுன்னு அர்த்தம். ஓகே, வேற இப்போ எனக்கு 40 வந்துச்சுல, அப்போ எனக்கு அந்த 23 கரெக்டாக தான் இருக்குது, it's a working லைனுன்னு அர்த்தம்.
லைன் கரெக்டாக இருக்கும், ஒர்க்கிங் லைன்.
ஓகே, கிளியராக புரியுதுங்களா?
சேம் கிரவுண்ட் வேல்யூ காமிச்சதுன்னா ரீப்ளேஸ் பண்ணலாம்
சேம் கிரவுண்ட் வேல்யூ வருதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதுக்கே இப்படி பண்ணாதீங்க.
காயில்
ஐஃபோன் எல்லாம் என்ன பண்ணுவீங்க?
ஐஃபோன்லாம் தொலைவே
இல்லை ஒரு OnePlus நாடோ இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு ஹை பட்ஜெட் ஃபோன் வருதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
ஓகே, ஸோ செகண்டரி லைன் வந்து உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. ஓகே, அப்போ அதில் டயோட் வேல்யூ வெறும் 2 தான் வரும், 0.002.
அதில் நம்ம அந்த இதில் வச்சோம்னா
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. இப்போ இதில் 2 காயில் ஜாயின் ஆகுது, அதில் 3 காயில் ஜாயின் ஆகுது.
கிரவுண்டு. ரொம்ப
ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் சிபியூக்கு வந்து 12 ஆம்ப் சப்ளை போகுது,
ரெசிஸ்டர் தானே ஃபஸ்ட்டு சொல்ல முடியுமா?
12 amps.
12 amp supply போகுது.
1.5 volt.
Okay, 12 amp supply சிபியூக்கு போகுது. ஹை ப்ராசஸிங் கேம் நல்லா விளாட்றீங்க, ஹை ப்ராசஸிங் ஆகுமா? அப்போ 12 ஆம்ப்ஸ். ஓகே, இதெல்லாம் என்ன ஜுஜுபி 6 ஆம்ப்ஸ் தான் போயின்னு இருக்குது, இல்லைனாக்கா 4 ஆம்ஸோ 5 ஆம்ஸ் தான் போகும். அதில் 12 ஆம்ஸோ 10 ஆம்ஸோ போகுதுன்னு வைங்க. அப்போ அதோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ என்ன இருக்கும்? எதுவுமே இருக்காது. அது தனியாக ஒரு ரெசிஸ்டன்ஸே இருக்கா இல்லாத மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய ரெசிஸ்டன்ஸ் இருக்குனாக்கா அந்த 10 ஆம்ஸ் வேண்டியது அப்போ நிறைய லாஸஸ் வரும், சிபியூக்கு சஃபிஷியன்ட் கரண்ட் சப்ளை போகாது. ஓகே, ஏன் ப்ரோ போகாது?
12 amps போகுமா? இந்த டிஸ்பிளேவுக்கே
மனோஜ் ஹலோ, சொல்லுங்கள் ப்ரோ. மனோஜ் சாரி, கொஞ்சம் லேட்டாக பார்த்தேன்.
வோல்டேஜ் இல்லையா? ஓகே, ஸோ கிளியராக புரியுதுங்களா? அப்போ அதில் நீங்கள் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கணும்? அப்போ அந்த 0.002 பார்த்தீங்களா, அப்போ எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கணும்? இந்த ஓம்ஸ் வேல்யூ வச்சு தான் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
அப்போ அந்த கிரவுண்டில் எவ்வளோ ரெஃபரன்ஸ் வேல்யூ இருக்குது, அந்த 0.002 வருது இல்லையா, அதில் வச்சு செக் பண்ணி பாருங்கள்.
சாப்பிட்டீங்களா எல்லோரும்?
இப்போ உங்களுக்கு இதில் 2 3ன்னு இருக்குனாக்கா அதில் 20 30 இல்லை 80 அந்த மாதிரி வரும்.
ஃபோன் ஹீட் ஆகிட்டுருக்கு, வேறு ஒன்றும் இல்லை, நல்லா கொதிக்குது.
அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாக்கா it's a working line, அந்த லைன் ஷார்ட் கிடையாது, நீங்கள் வேறு எதுவும் ஒர்க் பண்ண தேவையில்லை. ஓகே, ஸோ நீங்கள் ரொம்ப ஹை பட்ஜெட் ஃபோன்ஸில் போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இதுவாக வரும். சரியா புரியுதுங்களா? ஓகே,
சார், ஏதாவது எக்ஸாம்பிள் காட்ட முடியுமா சார் மோதி?
ரொம்ப ஹாட் ஆகுதுடா.
கண்ணா, இந்த iPhone 12 mother board
ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்குது.
ரெண்டு கையிலையும் 23 வருது.
என்ன ஆச்சு?
ரெண்டு கையிலும் 23 வருது. ஒரு கையிலும் 22 வருது.
இங்கே இருக்குதா? அன்னைக்கு ஒரு டெட்டு ஒன்று வந்துச்சு 12 Red colour.
அதனால அந்த லைன் ஷார்ட்.
iPhone 12 Pro நம்மகிட்ட ஒரு செட் இருக்குது. இது லாஜிக் போர்டு இது. ஸோ இது CPU இருக்குது. ஓகே,
814 warranty.
ரொம்ப பேஸ்ட் ஹார்டாக இருக்குங்க, அதனால தான் டிஸ்பிளே வெளியே வரவே மாட்டேங்குது.
இப்போது CPU சுற்றி இந்த கெப்பாசிட்டர்ஸ்க்கு நம்ம டயோட் வேல்யூ செக் பண்ணி பார்ப்போம்.
ரொம்ப ஹார்டாக இருக்குது. ஒரே ஒரு பாயிண்ட் வச்சா போதும், நானும் செக் பண்ணிட்டுருக்கேன்.
ஒவ்வொன்றா
Bro Samsung Note 8 display அவைலபிளா? அவைலபிள் தான் ப்ரோ. நீங்கள் என்னோடய பர்சனல் மெசேஜுக்கு டிஎம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ப்ரைஸ் ஆகுது ஏதுன்னு நான் சொல்கிறேன் கண்டிப்பாக.
Sir, போர்னியோவில் ஐஃபோனுக்கு ஸ்கிமேட்டிக்ஸ் இருக்கா சார்? கேளுங்க, ஐஃபோனே யூஸ் பண்ணாத மாதிரி இருக்குங்க. கேட்கலாம்ல? கேட்கலாம்ல சார் கிளாஸில்?
கொஞ்சம் பேசிக்கிட்டே பண்ண முடியல, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிளேடே பாருங்கள் மொக்கையாயிடுச்சு. இந்த கார்னரும் இந்த கார்னரும் மொக்கையாயிடுச்சு. எல்லா ஃபோனுமே கொஞ்சம் ஈஸியாகவும் வராது, எல்லா ஃபோனுமே கஷ்டமாகவும் வராது. ஒரே ஒரு சின்ன பாயிண்ட்டு தான் நான் தேடிட்டு இருக்கேன். அந்த பாயிண்ட்டு மட்டும் கரெக்டாக ஓப்பன் பண்ணிட்டேன். எல்லாம் ஃபுல்லாக டேமேஜ் ப்ரோ. அதனால தான் ஒவ்வொரு லைனுமே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கோடு வந்துடும் அப்படியே. ஏன்னா எல்லாமே ரொம்ப டீப்பாக அடிபட்டிருக்குங்க பாருங்களேன். ரொம்ப டீப் பள்ளமாகவே தெரியுது. அதில் தெரியுதான்னு தெரில, பள்ளமாகவே தெரியுது ஃபுல்லாக.
சுற்றி பேக்கேஜஸ் இருக்குல்ல, எப்படி ரிமூவ் பண்ணுவாங்க?
இதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம்.
ஐசி ரீபால் பண்ணுறது
வெளிச்சம் கம்மியாக இருக்குது, லைட் போட்டுக்கிறேன்.
ரீபால் தான் பண்ணணும். அட்டாச்சும் பண்ணணும்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹார்டாக இருக்குது டிஸ்பிளே, அதனால தான். Okay, thank you bro. Sivaganga NGM Sivaganga bro, subscribe பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிக்கலனா கூட கம்பல் பண்ணி ஷேர் பண்ணி பார்க்க வைங்க. அதே மாதிரி உங்கள் ஃபோன் என்ன ஃபோனோ அந்த ஃபோன் ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ நான் லைவில் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி போடுறேன்.
உள்ள ஒரு ஷீல்டு இருக்கா பண்றது?
வேறு பிளேடு எங்கே ப்ரோ? வேறு பிளேடு
அது தனியாக வாங்கணும்.
பிளேடு வேறு எடுத்துகிட்டு வரலாம் ப்ரோ. ரொம்பவே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு தெரியும். இதில் காட்டுறேன் பாருங்கள்.
இதை ஓப்பன் பண்ணோம்.
இந்த கார்னரில் உடஞ்சிருச்சு ப்ரோ.
பிரிச்சு விட்டுக்கூடாது.
ஃபுல்லாக உள்ளவே போக மாட்டேங்குது.
ஏய் டிரைவரா,
ரொம்ப ரிஸ்கியாக தான் இருக்குது இந்த டிஸ்பிளே. நீ உங்களுக்கே காமிச்சல V1 போட்டிருக்கு பாருங்கள். Original combo display. Hi hi Balaji. வேறு பிளேடு எத்தனை சொல்லியிருக்கேன், எத்தனை வந்தோடனே போயிடலாம். வேர்த்து கொட்டுது, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பிளேடு வந்தோடனே ஆரம்பிச்சிடறேன், எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
யாரா அந்த பேக் எடுத்து இப்படி தூக்கி வச்சிருக்க?
வெயிட் பண்ணுங்கள். வந்துருச்சு, பிளேடு வந்துருச்சு. அதுக்குள்ளே ஃபோனை ஹீட் ஆகிட்டோம். வேறு பிளேடு எடுத்துன்னு வந்துட்டேன். இது மோஸ்ட்லி யாரும் லைவாக பண்ண மாட்டாங்க. நான் லைவாக பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா டேமேஜ் ஆனாலும் கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணியிருக்கேன்.
My God. ரெசிஸ்டர் எல்லாம் அதிகமாக சொல்றாங்க. ஏய், இதெல்லாம் எப்படிதான் ரீபால் பண்றது?
Yesterday
இல்ல, ரெசிஸ்டர் கெப்பாசிட்டர் பத்தி எவ்வளவு பக்கத்துல இருக்குது.
நம்ம தான் வாங்கணும். சென்னையில் வாங்கின பிரச்சனை தான்.
மேல.
பாருங்க, இப்போ எனக்கு இந்த காயிலில் இருக்கிற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 17 17, okay, 17, sorry, 16 வருது, 116
இன்னும் பெருசு.
ஓகே, பாயிண்ட்டை பிடிச்சிட்டேன்.
Diode value. Okay, இது ரொம்ப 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 க்ளோஸ் டு 0.
இந்த ஷீட்டை தான் யூஸ் பண்ண போகிறேன்.
ஓகே, இது ஷார்ட்டாக இல்லையான்னு எனக்கு இப்போ ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கா, எனக்கு இது எப்படின்னு எனக்கு தெரியல. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ டயோட் மோடில் இருக்குது.
ஓகே ஆயிடுச்சா இல்லையான்னு கடைசியாக செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
சரியா?
3
டைரக்ட் மோட். இப்போ ஓம்ஸ் மோடில் வைக்கிறேன். ஓகே, ஓம்ஸ் மோடில் வச்சுட்டு இதை பாருங்க, இது கிரவுண்டா, ரெண்டுத்துக்கும் கிரவுண்டில் வைக்கிறேன். ஸோ இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரௌண்ட் 3 ஓம் கிட்ட எனக்கு வருது. ஓகேங்களா? கிரவுண்டுக்கான ஓம்ஸ் வேல்யூ எவ்வளோ? 3 ஓம். ஓகே, இப்போது ஒரு ப்ரோப் இங்கே தான் இருக்குது, இன்னொரு ப்ரோப் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வைக்கிறேன். இப்போ எனக்கு கிரவுண்ட் ஆனிச்சுனாக்கா எனக்கு என்ன வரணும்?
3.
3 ஓம். ஓகே, இதில் எனக்கு எவ்வளோ வருதுனாக்கா 32 ஓம் வருது. இப்போ எனக்கு நல்லா தானே இருக்குது. இது ஒரு ஒர்க்கிங் லைனா, இந்த லைன் எனக்கு ஷார்ட் இல்லை. ஓகே, இது எந்த இடத்துல உங்களுக்கு இவ்வளோ கம்மியான டயோடு வேல்யூ வரும் அப்படின்னாக்கா சிபியூவில் உங்கள் அப்ளிகேஷன் ப்ராசஸிங் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அப்ளிகேஷன் ப்ராசஸிங்கோ இல்லை கோர் வோல்டேஜஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி லைன்ஸில் தான் உங்களுக்கு ஹை கரண்ட்டு ரொம்ப அதிகமாக போகும். மெயினாக அப்ளிகேஷன் ப்ராசஸிங் தான் ரொம்ப கரண்ட் சப்ளை தேவைப்படும். அப்போ அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸிங் லைன்ஸில் உங்களுக்கு டயோடு வேல்யூ ரொம்பவே எனக்கு கம்மியாக இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் டயோடு வேல்யூ ரொம்ப கம்மியாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓம்ஸ் மெத்தடை வச்சுட்டு ரெஃபரன்ஸ் வச்சுட்டு அந்த ஒர்க்கிங் லைன் என்னவோ அதில் வச்சுட்டு செக் பண்ணுங்க. சேமாக இருக்குது அப்படின்னாக்கா எனக்கு அந்த லைன் கரெக்டாக 3 ஓம் வருது, ஆனால் எனக்கு 4 ஓம் வருதுனாக்கா it's short, அந்த லைன் ஷார்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, எனக்கு சேம் 3 ஓம் 5 ஓம் வராமல் எனக்கு வந்து 30 ஓம் இல்லை 60 ஓம் வருது அப்படின்னாக்கா எனக்கு அந்த லைன் ஷார்ட் இல்லை, it's working line அர்த்தம். ஓகே, இப்போ கிளியராக புரியுதுங்களா?
சார், அது பவர் ஈஸியா?
இதான் பவர் டெஸ்ட் எடிஷன்.
இது எப்படி சார் டீபால் பண்ணுறது?
இருந்தாலும் கொஞ்சம் கடைசியில் இருக்குது, கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிறேன்.
பக்கத்தில் அவ்வளோ இருக்கு.
ஆமாம்,
அதான் காசு.
ஹாய் ஹாய் பாலாஜி,
சார்ஜஸ் இது
ஹீட் பண்ணிக்கிறேன்.
10,000 15,000 ரூபாய் வாங்கினேன்.
ஃபுல்லாக முடிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கை தான்.
60,000 ரூபாய் கொடுத்து வாங்கினேன்.
இருக்கிற 13 பேர் ஒரு லைக்கை போடுங்க, கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி ரெடி பண்ணிடலாம்.
ஷோரூம் போர்டே மாற்றணும்.
அது ஆமா, அது 12 Pro
30,000 ரூபாய் கேட்பாங்க. board
12 Pro 123 வரும் ப்ரோ.
இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு iPhone 11 ஒன்று இருக்குது, போர்டு எப்படி செப்பரேட் பண்ணுறது.
நான் இல்லையா, நான்
உங்கள் கான்செப்ட் புரியுதா எப்படி செக் பண்ணணுன்ட்டு? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் எழுதிக்கோங்க.
ஓகே, எல்லாருக்கும் தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
டெட்டுன்னு போட்டுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி செக் பண்ணுறதுன்னு டெட் எழுதிக்கோங்க.
எவ்வளோ ஆர்டர் இருந்துச்சுன்னு நினைக்கிறேங்க, பார்த்துருப்பீங்க எல்லாரும்.
எழுதுண்டா எழுதுறான்னு கணக்கு
ஃபஸ்ட்டு இல்லை, முதல்ல ஃபஸ்ட் ஐட்டம் மாதிரி டெட் செக்ஷன் கொடுத்துக்கோங்க.
ஓகேங்களா? இப்போது அப்படியே போட்டு செக் பண்ண போகிறோம், ஓகேவா இல்லை லைன்ஸ் எதனா வந்துருச்சா இல்லையான்னு.
அதில் ஃபஸ்ட் ஐட்டம் பாருங்க, நோ பக் வோல்டேஜ், நோ
லைன்ஸ் வந்துச்சுன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க, கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டு தான் நான் பண்ணேன்.
அதாவது உங்களுக்கு டிசி ரீடிங் எது பண்ணாலும் எனக்கு தெரியல. ஸோ டிசி ரீடிங் வந்து ஃப்ளக்சுவேஷன்லேயே இருக்குன்னு வச்சுக்கோங்க. டிசி ரீடிங் வந்து ஃப்ளக்சுவேஷன்லேயே இருக்குது, சார்ஜ் போட்டால் சார்ஜே ஏற மாட்டேங்குது. இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் ஓகே, இதில் first point, check VBUS VTH voltage. Check VBUS VTH voltage. VBUS VTH voltage. So எப்படி நான் செக் பண்ணணுன்றதே காமிக்கிறேன் பாருங்க.
லைன் வந்துருச்சு.
அதாவது நோ பஸ் சப்ளை டிஸ்டன்ஸ்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லி டேமேஜாக இருந்தது. இங்கே மட்டும் ஸ்பார்க் இருந்தது. இந்த இடத்துல வரவே இல்லை. இங்கே தான் உடஞ்சிருக்கு, வேறு எங்கேயுமே உடையல.
கிட்ட ஒரு மோட்டோ ஸ்டிக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை வெறும் சப்போர்ட் ஸ்டிப்பை மட்டும்தான் நான் கனெக்ட் பண்ணுறேன்.
கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணோம். டிஸ்பிளே மாற்றி கொடுத்துடலாம்.
என்னோட பேட்டரியை நான் கனெக்ட் பண்ணலை.
Okay, thank you.
Okay, support.